Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு வச்சுட்டு பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு இட்லி மாவு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறாங்க. அது கூடவே மைதா அரை கப் அளவுக்கு எடுத்துருக்குறாங்க. கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. இது கூடவே கொஞ்சமாக ஆப்பச்சோடை சேர்த்துருக்குறேன். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு தூள் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன். நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கெட்டியமாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த இட்லி மாவு வந்து ரொம்ப ஆட்டி புளிச்ச மாவாக இல்லாமல் ஆட்டினோடனே ஒரு ரெண்டு நாள் இருக்கவங்கள அப்படி இருக்கிற மாவாக பார்த்து தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வெல்லம் சேர்க்கறதாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நான் இன்றைக்கி சர்க்கரை தான் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை நல்லா கலக்கிட்டு இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை கலந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போது பனியார கல் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காய வச்சிடலாங்க. ஸ்டவ் இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை ஒவ்வொரு குழிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்லேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கமாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மறுபக்கத்துக்கு நம்ம திருப்பி போட்டுட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ அதே மாதிரியே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் மிதமான தீயிலையும் இந்த மாவை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பரான இட்லி மாவு வச்சுட்டு ஒரு பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.